கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது மனுஷரின் நிந்தனைக்கு பயப்படாதிருங்கள். அதற்கு ஆதாரமாக ஏசாயா 51வது அதிகாரத்திலே 7வது வசனம் வாசிக்கிறேன், கேளுங்க. நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். மனுஷரின் நிந்தனைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள். இந்த வசனம் சொல்லப்பட்ட பின்னணியை பார்க்கும்போது, இஸ்ராயல் ஜனங்கள் பாபிலோனிலே சிறைப்பட்ட அந்த காலத்திலே ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் கர்த்தரால் அந்த ஜனங்களுக்கு, அதாவது கர்த்தர் மேல நம்பிக்கையுள்ள ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி. இந்த வசனத்திலே பார்க்கிறோம், நீதியை அறிந்தவர்களே. அப்படி என்றால் தேவனை அறிந்தவர்கள். தொடர்ந்து பாருங்க, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, அதாவது வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்திருக்கிற ஜனங்களே, நீங்க பயப்படாதிருங்க. மனுஷரின் நிந்தனைக்கு பயப்படாதிருங்க. அவருடைய தூசணங்களால் கலங்காமலும் இருங்க என்று கர்த்தர் சொல்கிறார். இன்றைக்கு நாமும் நீதியை அறிந்தவர்களாக இருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் அவரால் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாகிய நாம் நீதியை அறிந்தவர்களாகவும் நீதிமான்களாகவும் இருக்கிறோம். அதே வேளையில் அந்த வசனத்தின்படி, ஆண்டவருடைய வார்த்தையின்படி நம்ம வார்த்தையை விசுவசித்து வாழ்கிறவர்களாகவும் இருக்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிற நம்முடைய வாழ்க்கையில் மற்ற மனுஷர்களால், குறிப்பாக ரட்சிக்கப்படாத மனுஷர்களால் நிந்தனைகளும் அவமானங்களும் பல போராட்டங்களும் நமக்கு வருகிறது. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு நமக்கு சொல்கிற காரியம், நீங்கள் பயப்படாதீங்க, நிந்தனைக்கு பயப்படாதீங்க. நீங்கள் அவங்க தூசணமாக உங்களை பேசுகிறாங்களா, நீங்க கலங்காதீங்க. ஏன்னா தேவனுடைய பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு, தேவனுடைய வார்த்தையிலே வாஞ்சையோடு வாழ்கிற பிள்ளைகளுக்கு இந்த நிந்தனையும் தூசணமும் வருவது இயற்கைதான். அப்படி நம்ம வாழ்க்கையிலே நிந்தனைகளும் தூசணங்களும் வரும்போது நாம் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம் என்று கர்த்தர் நமக்கும் இன்றைக்கு சொல்கிறார். அந்த இஸ்ராயேல் ஜனங்களுக்கும் கர்த்தர் இந்த வார்த்தையை சொன்னார். இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நீதியை அறிந்தவர்களாக வாழ்கிற நமக்கும் கர்த்தர் சொல்கிற காரியம், நிந்தனைக்கு பயப்படாத, தூசணங்களுக்கு கலங்காத. ஏன்னா சில சூழ்நிலைகள் நமக்கு ஒரு கலக்கத்தை கொண்டு வருகிறது, பயத்தை கொண்டு வருகிறது. சில சூழ்நிலைகள் நமக்கு ஒரு தவிப்பை உண்டாக்குகிறது, ஒரு நெருக்கடியை உண்டாக்குகிறது. நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் தான், ஆண்டவரை விசுவாசித்து வாழ்கிற பிள்ளைகள் தான். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலையும் பல நிந்தனைகளும் அவமானங்களும் போராட்டங்களும் சில வேளைகளிலே சூழ்ந்து கொள்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்கிற காரியம், நீ பயப்படாத, நீ கலங்காத. கர்த்தர் நம்மை ஆறுதல் படுத்துகிறார், நம்மை அவர் தேற்றுகிறார். அப்போ ஆண்டவர் ஏன் அப்படி சொல்கிறார் என்று நம்ம பார்க்கும்போது அதில் இரண்டு காரியம் இருக்கிறது. ஒன்று, என் நீதி சமீபமாயிருக்கிறது. அதாவது உன்னை தூசிக்கிறாங்க, உன்னை நிந்திக்கிறாங்க, உன்னை அவமானப்படுத்துறாங்க. நான் செய்ய போகிற நீதி சமீபமாயிருக்கிறது. நான் நீதி செய்கிற தேவனாக இருக்கிறேன். உனக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் நான் நீதி செய்கிற தேவனாக இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர், நான் வாசிப்போம் பாருங்க. ஏசாயா 51 5வது வசனம், என் நீதி சமீபமாயிருக்கிறது. அந்த இஸ்ராயேல் ஜனங்களுக்கு கர்த்தர் சொன்னார். இன்றைக்கு நமக்கு சொல்கிறார், என் நீதி சமீபமாயிருக்கிறது. நீ இப்போ நிந்திக்கப்படுற, தூசிக்கப்படுற, ஆனா நான் செய்ய போகிற நீதி, உனக்காக செய்ய போகிற நீதி, என்னுடைய நீதி அது பக்கத்திலே தான் இருக்கிறது. சொல்றாரு, என் புயங்கள் ஜனங்களை நியாயம் தீர்க்கும். நான் ஒரு நியாயம் தீர்க்கிறவர், நான் ஒரு நியாயம் தீர்க்கும் கர்த்தர், நான் நியாயம் தீர்க்கிறவராக இருக்கிறேன் என்று சொல்கிறார். தொடர்ந்து ஆண்டவர் சொல்கிறார், தீவுகள் எனக்காக காத்திருந்து என் புயத்தின் மேல் நம்பிக்கையாயிருக்கும். அநேக ஜனங்கள் எனக்காக காத்திருக்கிறார்கள். நான் செய்ய போகும் நீதியை அவர்கள் பார்ப்பதற்கு அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். என் புயத்தின் மேலே நம்பிக்கையா இருக்கிறார்கள். நான் என் கரத்தினால நான் என்ன நீதி செய்ய போகிறேன் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையில நான் எனக்கு விரோதமாக எழும்புகிறவர்களுக்கு நான் செய்கிற என் கரத்தால செய்கிற அந்த நீதியை அவர்கள் பார்ப்பதற்கு நம்பிக்கையாக இருக்கிறார்கள். தொடர்ந்து 6வது வசனத்திலே சொல்லியிருக்கிறார், உங்கள் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து பாருங்கள். வானத்துக்கு ஏறெடுங்கள், இங்க மேல பாரு சொல்லிட்டு சொல்றாரு. கீழே இருக்கிற பூமியை நோக்கி பாரு. நீ வானத்தையும் பாரு, நீ பூமியையும் பாரு. வானம் புகையை போல ஒளிந்து போம், பூமி வஸ்திரத்தை போல பழசாய்ப்போம். இந்த வானமும் புகை போல போயிரும், இந்த பூமியும் ஒரு பழைய துணியை போல போயிரும் சொல்லிக்கிட்டு சொல்கிறார் பாருங்க. அதன் குடிகளும் அப்படியே ஒளிந்து போவார்கள். இந்த பூமியில இருக்கிறவங்க நான் பெரியவன், நீ சிறியவன், இப்படியெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பூமியில இருக்கிறவன் தன்னுடைய ஆத்மாவை கேடு விளைவிக்கும்படியா உலகமெல்லாம் தனதாக்கி கொள்ளணும்னு நினைக்கிறான். இந்த பூமியில இருக்கிறவன் பூமிக்குரிய உலக ஆசீர்வாதங்களை, என் நீதியையும் என் வசனத்தையும் ஏற்றுக்கொள்ளாதவன் உலக ஆசீர்வாதத்திற்காகவும் உலக வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதான் ஆண்டவர் சொல்கிற காரியம் என்னவென்றால், இந்த வானம் புகையை போல ஒளிந்து போகும், பூமி வஸ்திரத்தை போல பழசாயிரும், அதன் குடிகளும் அப்படியே ஒளிந்து போவார்கள். இந்த உலகத்தை நம்பி தேவனுடைய நீதியை விட்டுவிட்டு தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதவர்கள், தேவனுடைய வார்த்தையை இருதயத்திலே ஸ்தாபிக்காத மனிதர்கள் எல்லாரும் அழிந்து போவார்கள். இதுதான் தேவனுடைய நீதி. அவர் பாருங்க தொடர்ந்து சொல்கிறார், என் ரட்சிப்போ என்றென்றைக்கும் இருக்கும், என் நீதி அற்று போவதில்லை. என்னை நம்பி என்னை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு நான் கொடுக்கக்கூடிய ரட்சிப்பு, அந்த விடுதலை, அது என்றைக்கும் நிலைத்திருக்கும். இந்த பூமியிலும் அந்த ரட்சிப்பு நிலைத்திருக்கிறது, மறுமையிலும் என்றென்றும் இந்த வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் நான் அவர்களுக்கு கொடுக்கிற அந்த விடுதலை, அந்த ரட்சிப்பு, அது நிரந்தரமாக நிலைத்திருக்கும்.
தொடர்ந்து சொல்கிறார், என் நீதி அற்று போவதில்லை. நீ நினைக்கலாம், நான் ஆண்டவரை நம்பி வந்தேன், ஆண்டவரை தேடி வந்தேன், என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட நிந்தனைகள், என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட அவமானங்கள், கலக்கங்கள், பயங்கள் இப்படி சூழ்ந்திருக்கிறதே என்று நீ நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிற காரியம், என் நீதி அற்று போவதில்லை. என்னை நம்பி வந்தவர்களை, என்னை ஏற்றுக்கொண்டவர்களை, என் வசனத்துக்கு செவி கொடுக்கிறவர்களை, அதனால்தான் ஆண்டவர் சொன்னார், செவி கொடுங்கள் என்று. செவி கொடுக்கிறவர்களுக்கு நீதி அற்று போகிறது இல்லை. நான் அவர்களுக்காக நீதி செய்வேன், நான் நீதி செய்கிற தேவனாக இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். தொடர்ந்து பாருங்க, அவர் சொல்றாரு, நான் நீதி செய்யும் போது என் ஜனங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய அந்த ரட்சிப்பு, அந்த விடுதலை தலைமுறை தலைமுறை தலைமுறையாக இருக்கும் என்று சொல்கிறார். பாருங்க, அதற்கு ஆதாரமாக ஏசாயா 51வது அதிகாரத்திலே 8வது வசனம், பொட்டு பூச்சி அவர்களை வஸ்திரத்தை போல அரித்து புழு அவர்களை ஆட்டு மயிரை போல தின்னும். பாருங்க, இங்கே ஆண்டவர் சொல்கிற காரியம் நம்ம 7வது வசனத்துல பார்த்தோம். நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். 7வது வசனத்துல சொல்லியிருக்கிறார். நீதி அறிஞ்சவர்களே, என் வசனத்தை உங்க இதயத்துல பதிய வச்சிருக்கிற ஜனங்களே, நான் சொல்றதை கேளுங்க. நீங்க நிந்தனைக்கு, மனுஷனுடைய நிந்தனைக்கு பயப்படாமலும் அவங்க தூசணத்துக்கு கலங்காமல் இருங்கன்னு சொல்லிக்கிட்டு தான் 8வது வசனத்துல அவர் என்ன சொல்கிறாரு? உங்களை நிந்திக்கிறவங்க, உங்களை கலங்கடிக்கிறவர்கள், அதே வேளையில என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதவர்கள், என்னை ஏற்றுக்கொண்டு நீதிமானாய் வாழாதவர்கள், ரட்சிக்கப்படாமல் வாழுகிறவர்களுடைய நிலைமை, நான் செய்கிற அந்த நீதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வசனத்துல பொட்டு பூச்சி அவர்களை வஸ்திரத்தை போல அரித்து புழு அவர்களை ஆட்டு மயிரை போல தின்னும். அப்படின்னா என்னது? அவன் இல்லாம அழிஞ்சே போயிடுவான், அவன் நரகத்துக்கு தள்ளப்படுவான்.
ஏன்னா ஆண்டவருடைய பிள்ளைகளை நிந்திக்கிறவன், ஆண்டவருடைய பிள்ளைகளை தூசணம் பண்ணுகிறவன், அவன் ரட்சிக்கப்படாதவன். உண்மையிலேயே ரட்சிக்கப்பட்டவனாக இருந்தால் அவனிடத்துல தேவ அன்பு இருக்கும், கிறிஸ்துவுடைய அன்பு இருக்கும். அந்த கிறிஸ்துவுடைய அன்பு ஒரு மனிதனுக்குள்ள இருந்தா தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த நிந்தனைகளையும் கலக்கத்தையும் பயத்தையும் அவர்கள் திணிக்க மாட்டார்கள். ஆண்டவர் சொல்கிறார், நீதியை அறிந்தவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், நீ பயப்படாத, நீ கலங்காத, உனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள். சகரியா 2:8 கர்த்தர் சொல்கிறார், உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு? இப்படி எல்லாம் நிந்தனை பண்றவன் அப்படின்னா என்னது? ரட்சிக்கப்படாதவன் எல்லாம் ஒரு நாளைக்கு அழிஞ்சே போயிடுவான் சொல்லிட்டு சொல்றாரு பாருங்க. என்னுடைய நீதியோ என்றென்றைக்கும் நிலை நிற்கும். நான் செய்கிற நீதி என்றைக்கு நிலைத்து நிற்கும் சொல்லிட்டு சொல்றாரு. என் ரட்சிப்பு தலைமுறை தலைமுறை தோறும் இருக்கும். நான் கொடுக்கிற விடுதலை இந்த தலைமுறை மட்டுமல்ல, அது தலைமுறை தலைமுறையாக இருக்கும். இதைத்தான் யாத்திராகமம் 20வது அதிகாரத்திலே கர்த்தர் சொன்னார், என் மேல அன்பு வைக்கிறவனுக்கு 1000 தலைமுறை நான் இரக்கம் காட்டுவேன் என்று. ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, மற்றவங்க உங்களை நிந்திக்கலாம், மற்றவங்க உங்களை தூசிக்கலாம், ரட்சிக்கப்பட்ட உங்களை நிந்திக்கலாம், ரட்சிக்கப்பட்ட உங்களை தூசிக்கலாம், உங்களை அற்பமாய் எண்ணலாம், உங்களுக்கு விரோதமா பல வழிகளிலே எழும்பலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நான் நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறேன், நான் நீதி செய்கிறவனாக இருக்கிறேன். என் நீதி அற்று போவதில்லை, என் நீதி உனக்கு தலைமுறை தலைமுறையாக இருக்கும். ஆனால் என் நீதியை அறியாதவன் அவன் அழிந்து போவான். எப்படி இந்த வானம் ஒரு புகையை போல, இந்த பூமி வஸ்திரத்தை போல அழிந்து போகிறதோ, அவனும் அழிந்தே போவான். ஆனால் நீ விடுதலையாக்கப்படுவாய், நீ இந்த சூழ்நிலையிலிருந்து விடுதலையாக்கப்படுவாய், நீ இருக்கிற இந்த நெருக்கத்திலிருந்து ஒரு விடுதலையாக்கப்படுவாய். இந்த பூமியில வாழ்கிற காலத்திலே என்னுடைய ரட்சிப்பை, என் விடுதலையை நீ காண்பாய். அதே வேளையில மறுமையிலும் இந்த பூமியும் வானமும் ஒளிந்து போனாலும் நீ என்னோடு கூட தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருப்பாய் என்று கர்த்தர் இன்றைக்கு இந்த வார்த்தை மூலம் நம்மோடு கூட பேசுகிறார். ஆகவே எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம்.
அவருடைய வார்த்தையை நம்முடைய இதயத்தில் பதித்து வைத்து நாமும் நீதி உள்ளவர்களாக, ஆண்டவருக்கு பிரியமுள்ளவர்களாகவே வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆண்டவர் விரும்புகிற விதமாக வாழ பழகிக் கொள்ளுவோம். இந்த வாழ்க்கையில வருகிற மற்றவர்களால வருகிற இந்த நிந்தனைக்கும் தூசணங்களுக்கும் நாம் பயப்படாம, கலங்காம கர்த்தரிடத்தில் நம்ம ஒப்பு கொடுத்து கர்த்தரிடத்தில் சொல்லுவோம். அவர் நீதி செய்கிற தேவனாக இருக்கிறார். நமக்காக வைராக்கியம் கொண்டு நமக்காக யாவையும் செய்கிற தேவனாக இருக்கிறார். அவர் செய்வார் என்ற விசுவாசத்தோடு பயப்படாமலும், நிந்தனைக்கு பயப்படாமலும், தூசணங்களுக்கு கலங்காமலும் கர்த்தரை பார்ப்போம். கர்த்தர் நம்மை விடுதலையாக்கி இந்த சூழ்நிலையிலிருந்து விடுதலை தந்து நம்மை அவர் தொடர்ந்து ஆசீர்வைத்து நடத்துவார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வைப்பாராக. ஆமென். God bless you.